சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம். அவர் பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதான் இளைஞர்கள் மீது. அதே வேளையில அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பயணம். ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறணும்னா நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும். அதே வேளையில் இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்துக்கிட்டாதான் அவங்க இயக்க தோழருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே வேளை அவர் ரெண்டு சொல்லியிருக்கிறார். கொள்கை விரோதிங்கிறது மதவாத பாஜக சொல்லியிருக்கிறார். அந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டுல இங்க வளர்றதுக்கோ வேறுன்றதுக்கோ நேரடியாவோ மறைமுகமா அவரை வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது, ஆதரவு கொடுக்கக்கூடாதுதான் என்னுடைய ஒரு இது. அவர் ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கார். படிப்படியில அவர் காலப்போக்கில் சிலது அவர் தெரிய வரும் அவருக்கு. அவங்க இயக்கம் நடத்துற நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவரு கலந்துருக்கணுங்கிறத என்னுடைய இது. அவங்க இயக்கத்துல இருக்கிற பிற தலைவர் நிர்வாகிகள் அவருக்கு சொல்லுவாங்க. இது நான் சொல்ல, நான் இன்னொரு இயக்கத்தை சாதனை சொல்லக்கூடாது. நான்.